அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நான் தான் உங்கள் கால்நடை தோழன் மகேஷ் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம். பசுந்தீவனம் நான் போடுற ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்கிறது தான். பசுந்தீவனம் வந்து ஒரு மாடு வளர்த்தாலும் சரி தான், ஆடு வளர்த்தாலும் சரி தான், ரொம்ப ரொம்ப முக்கியமானது பசுந்தீவனம். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசுந்தீவனம் நிறைய ரகங்கள் இருக்குது. கோஎஃப்எஸ் இருக்குது, காக்காச்சோளம் இருக்குது, நேப்பியர் இருக்குது, கோ ஃபோர் இருக்குது, கோ ஃபைவ் இருக்குது, அப்படி நிறைய ரகங்கள் இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து சூப்பர் நேப்பியர் தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம், சரிங்களா? சூப்பர் நேப்பியருங்கிறது வந்து இது ஒரு நல்ல இது தாய் தாய்லாந்து நாட்டிலேருந்து கொண்டு வந்தது தான் சூப்பர் நேப்பியர். நம்ம இந்தியாவில் உள்ள இல்லை, தாய்லாந்து நாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. இதோட மாடு வந்து இந்த சோளத்தை வந்து நல்லா எளிமையான முறையில் வந்து ரொம்ப அழகாக விரும்பி வந்து இந்த சாப்பிடுது. இதில் வந்து பால் அதிகமாக இருக்குது. இதில் இந்த நம்ம நேப்பியரை கொடுக்கும்போது பால் வந்து நல்லா இருக்குது. ஏன்னா பால் நல்லா இருக்குது. இப்போ ஆட்டுக்குட்டி கொடுக்கும்போது ஆட்டுக்குட்டியில் வந்து க குட்டி வந்து ஸ்பீடாக வளருது. இதோட எப்படி வந்து எவ்வளோ இடத்துல நடணும் அதுங்கிறத பற்றி நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். ஒரு பத்தாயிரம் முதல் பன்னிரெண்டாயிரம் குச்சி வந்து ஒரு ஏக்கருக்கு தேவைப்படும், சரிங்களா? ஒரு ஏக்கருக்கு தேவைப்படும். அதே மாதிரி குச்சி நடுறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம ரசாயன உரம் வந்து ஒரு ஏக்கருக்கு அடித்து அதை வந்து நல்லா மக்க வச்சு ஒரு ஒரு டைம் உழுது போட்டிங்கன்னா அதெல்லாம் மிக்ஸ் ஆகி மணலோட மணலாக ஒட்டி வந்து நல்ல மணல் வந்து நல்ல ஒரு நம்ம ஒரு பயிர் செய்கிறதுக்கு நல்லா இருக்கும், சரிங்களா? பயிர் செய்யணும் நம்ம சோளம் விதைக்க நல்லா இருக்கும். அதனால அதுக்கப்புறம் உழுதுட்டு பார்த்தீங்கன்னா பாத்தி போடணும். பாத்தின்னு சொல்லுவாங்க, சில இடத்துல வந்து பொலி போடுன்னு சொல்லுவாங்க, சில இடத்துல பாத்தி போடுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு அடி இல்லாட்டா மூணு அடிக்கு கேப்பில் வந்து ஒவ்வொரு பாத்தியும் போடணும். அந்த பாத்தி போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குச்சி கரணைன்னு சொல்லுவாங்க, அல்லாட்டா வந்து குச்சின்னு சொல்லுவாங்க. நம்ம கரணை வாங்கி அந்த கரணை வந்து கரெக்டாக வந்து ஒன்றரை அடி கேப்பில் வந்து நம்ம வந்து விடணும். ஏன்னா ஒன்றரை அடி கேப்பில் ஊனும் போது தான் வந்து அந்த குச்சி வந்து நல்ல சூப்பராக வளரும், சரிங்களா? ரொம்ப நெருக்கமாக இருந்ததுன்னா ஒன்று ஒன்றும் இப்படி ஒட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா ரெண்டும் இப்படி ஒட்டும் போது ரெண்டும் கிராஸ் ஆகும்போது அதோட வளர்ச்சி தன்மை வந்து கம்மியாக இருக்கும், சரிங்களா? அதோட ஈல்டும் கம்மியாயிரும், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஏக்கரில் வந்து நூற்றி அறுபது டன்ல இருந்து நூற்றி அறுபது டன் வந்து நம்ம வந்து இதுலேருந்து நேப்பியர் வந்து நம்ம எடுக்கலாம், சரிங்களா? இப்போ நேப்பியர் வந்து ஒரு நல்ல ஒரு ரொம்ப நல்லா இருக்கிறது வந்து நேப்பியர் தான். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஃபார்மில் வந்து நேப்பியர் தான் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நேப்பியர் வந்து அதோட தண்டு வந்து கரும்பு மாதிரி இருக்கும். அது வந்து எளிமையான முறையில் சாஃப்ட்னஸாக இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும். இனிப்பாக இருக்கும்போது ஒரு மாடு நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது கழிக்காமல் விரும்பி சாப்பிடும், சரிங்களா? அதனால அந்த நேப்பியரை கொடுக்குறாங்க. இப்போ நேப்பியரை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாற்பதுலேருந்து அறுபது நாளுக்கு அப்புறம் நம்ம அறுக்க முடியும். இப்போ ஸ்பீடாக வந்து எவ்வளோ தான் இது வளர்ந்து வளர்ந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இப்போ வந்து நேப்பியரில் வந்து இதில் சொனை வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சொனை வந்து கம்மியாக இருக்குது, நல்லா இருக்குது, மாடு விரும்பி சாப்பிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம நேப்பியரை வந்து ஒரு பொலி போட்டு அந்த நே பொலியில் வந்து கரெக்டாக நாற்பத்தஞ்சு டிகிரியில் தான் நம்ம வந்து சரிச்சு ஊனணும். சரிச்சு ஊன காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுக்கு வந்து டச் ஆகாது. அதே மாதிரி ஒரு பொலியில் ஒன் சைடாக தான் வச்சுட்டு போகணும். இப்போ ரைட் சைடு ஃபுல்லாக நீங்கள் வச்சுட்டே போகிறீங்கன்னா அதே அடுத்த பொலிலையும் ரைட் சைடு தான் வைக்கணும். நீங்கள் வந்து ஒரு பொலியில் லெஃப்ட்டும் ஒரு கொல்லையில் ரைட் சைடு நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து கரெக்டாக வந்து அப்படி முட்டுது அளவுக்கு ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து ஒரே அளவாக வைங்க, சரிங்களா? இதோட புரதச்சத்து பார்த்தீங்கன்னா பதினாலு டு பதினெட்டு வரை இதில் வந்து புரதச்சத்து இருக்குது. புரதச்சத்து இருக்கும்போது நல்ல பால் இருக்கும், சரிங்களா? ஒரு சில வதந்திகள் வருது, நேப்பியர் வந்து மாடு செனை பிடிக்க மாட்டேங்குது, அதோட கால்சியம் பிரச்சனைகள்லாம் யூரின் மூலமாக வெளியே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான கரெக்டான ரீசன் யாருமே இன்னும் சொல்லலை. இதுதான் காரணம் அப்படின்னு யாருமே சொல்லலை. எல்லா விஷயங்களையும் வந்து ஒரு சில வதந்திகள் வரதான் செய்யும். அதனால நீங்கள் வந்து நம்ம நேப்பியர் வந்து கொடுக்கலாம், நல்லது. மாட்டுக்கு நமக்கு பால் பண்ணைன்னு நம்ம எடுத்துக்கிட்டால் வந்து நிறைய நமக்கு வந்து பால் வந்து உற்பத்தி அதிகமாக வேணும் அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து இந்த நேப்பியர் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக முப்பதாம் நாளாக களை வெட்ட வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது நாளாக ரெண்டாவது களை அதிகமாகிட்டா பதினஞ்சாவது நாளாக களை வெட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உரம் வந்து மேக்ஸிமம் யூரியா வந்து கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. ஏன்னா அடி உரம் போட நல்லது. டிஏபி அல்ட்டா ரெட்டினா கிளாமஸ் இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். யூரியா அப்படி இல்லை நீங்கள் யூரியா தான் போடணும்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போடுங்க. ஒரேடியாக யூரியா போடாதீங்க. யூரியா போட்டிங்கன்னா மண்ணோட இது வந்து கல் மாதிரி ஆயிரும். அதனால தான் போடக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால் மேக்ஸிமம் யூரியா போடுறத கொஞ்சம் தவிக்க தவிக்கிறது நல்லது. என்னோட என்னோட இதில் பார்த்தீங்கன்னா நல்லது. இப்போ கொடுங்க. பசுந்தீவனம் நல்லா கொடுங்க. பசுந்தீவனத்தை பற்றி ஏதாவது டவுட் இருந்து உங்களுக்கு வந்து இப்போ தீவனம் வந்து கரணை வந்து அது மாதிரி கரணை உணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கணு வந்து பூமிக்குள்ளேயும் ஒரு கணு வந்து மேலேயும் இருக்கணும் பார்த்தாங்க. அதே மாதிரி ஊனிட்டு லைட்டாக மண்ணை வச்சு அணைச்சி வச்சா கேப் உள்ள காற்று போகாது, ஈஸியாக எல்லாமே வந்து தழுத்து வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கரணையும் வந்து மாற்றி ஊனக்கூடாது. மேலே உள்ளது மேலேயும் கீழே உள்ளது கீழேயும் தான் ஊனணும். நீங்கள் வந்து சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேலே மாற்றி மாற்றி ஊனிடுவாங்க. மாற்றி மாற்றி ஊனினா அது வந்து கரெக்டாக முளைக்காது. கரெக்டான முறையில் வந்து நம்ம நட்டால் மட்டுமே அது சரியான முறையில் முளைக்கும். சும்மா நம்ம ஏனா தானோன்னு எதுவும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி உரம் நல்லா போடுங்க. இது மாதிரி தண்ணி பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து நாளைக்குள்ளே கரெக்டாக தண்ணி கரெக்டாக அடைச்சிடுங்க. ஏன்னா தண்ணி அதிகமாக தேவைப்படும். நீங்கள் வந்து சொட்டு நீர் போட்டாலும் சரி தான், அப்படி இல்லை நீங்கள் வந்து போட்டாலும் ஓகே தான். அப்படி இல்லை நம்ம வந்து நீர் தண்ணி பாய்ச்சலாம், செழிப்பாக இருந்தால் தண்ணி பாய்ச்சிக்கலாம் அப்படிங்கிறதுனாலும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எல்லா இப்போ மழை காலங்களையோ வெயில் காலங்களையோ எல்லா காலத்துலையும் கிளி குளிர்காலம் எல்லா கிளைமேட்டுக்கும் இது நல்லா ஒத்துப்போம், நல்லா வளரும். பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மண்ணுக்கு தான் வரும் அப்படின்லாம் கிடையாது, எல்லா மண்ணுக்கும் வரும். தண்ணி தான் மெயின். இந்த இந்த நேப்பேரை பொறுத்தளவு தண்ணி கொஞ்சம் அதிகமாக இது பண்ணும் பார்த்தாங்க. தண்ணி நீங்கள் வந்து நல்லா செழிப்புள்ள நேரத்தில் வச்சிங்கன்னா நல்லது. அதே மாதிரி இப்போ வந்து எல்லாரும் வயல் வச்சுருப்பாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா வயல் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து மாட்டுக்கு வந்து புல் போடுறது வந்து கொஞ்சம் தவிர்க்காங்க. மேக்ஸிமம் புல் போடுறது நல்லது, புல் போடுங்க. ஏன்னா இப்போ வந்து காக்காச்சோளம் நம்ம மற்ற எல்லா சோளமே நம்ம குறிப்பிட்ட நாள் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தா அஞ்சு வருஷம் நல்ல நல்லபடியாக அதை வந்து களை வெட்டி நல்ல நல்ல களை வெட்டி கரெக்டான முறையில் நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணால் ச நல்லா அஞ்சு வருஷத்துக்கு மேலே வச்சுருக்கலாம், நல்லா இருக்கும். மாடு நல்லா சாப்பிடுது, ஆடுமே நல்லா சாப்பிடுது. நீங்கள் தெரியாம இதில் வந்து நெட் ரெண்டு நேப்பியர் இருக்குது, ரெட் நேப்பியர் இருக்குது, ஒயிட் நேப்பியர் இருக்குது. ரெட் நேப்பியர் வந்து நம்ம ஏரியாவில் இல்லை. ரெட் நேப்பியர் நல்ல இனிக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஈல்டு கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம ஒயிட் நேப்பியரில் வந்து ஈல்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது டவுட்டு, நம்ம நேப்பியர் வைக்கல ஏதாவது டவுட்டு உங்களுக்கு வந்து இருந்தால் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கரணை வந்து வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஒரு கரணை ஒரு ரூபான்னு வாங்கி கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஏரியாவில் ஒரு ரூபா வாங்கி, ஏன்னா பீஸ் பீஸாக வெட்டி கொடுத்துருவாங்க. நம்ம ஏரியாவில் ஒரு ஒரு கரணை வந்து ஒரு ரூபான்னு வாங்கி கொடுக்குறோம். சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கேளுங்க, நம்ம நம்மளால் முடிஞ்சளவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு விதைக்காண்டி ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு அக்ரி சார் வந்து போட்டிருக்காங்க. இனிமேல் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து வந்து நம்ம நிறைய எவ்வளோ எவ்வளோ கேட்டாங்களோ நம்ம கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? பார்த்தீங்கன்னா சிலவங்க சொல்கிறாங்க ஒரு ஏக்கரில் வந்து நூற்றி அறுபது டன் கிடைக்கு, இரநூறு டன் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் சொல்கிறது வந்து உண்மைன்னு நான் சொல்ல மாட்டேன். நூற்றி அறுபது டன் வந்து கம்பல்சரி கிடைக்கும். அதுக்கு மேலே வந்து நம்ம பார்க்குறதுல தான் இருக்குது பார்த்தாங்க. ஆனால் நல்லா இருக்குது, நேப்பியர் நல்லா இருக்குது. நல்ல அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக வளரும். ஹைட்டாக வளர்ந்தாலும் காற்று எவ்வளோ அடித்தாலும் இது முறியாது, நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் இது கருவமாக இருக்கும், நல்லா இனிச்சு கிடக்கும். நல்ல சோளத்தில் வந்து இது நல்ல சோளம். இது வந்து இப்போ எல்லா ஃபார்ம்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நேப்பியர் தான் விரும்புகிறாங்க. நேப்பியர் நல்லா இருக்குது. பன்றி வச்சுருக்கவங்க பன்றி கூட இது சாப்பிடுது. பன்றி, கோழி கொடுக்காங்க, ஆடு கொடுக்காங்க, எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. நல்ல ஒரு நல்ல நல்ல பசுந்தீவனம்னு சொன்னோன்னா நல்லா இருக்குது. அதே மாதிரி இது வந்து நம்ம அறுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல சோளம் சேருதுன்னு சொல்கிறாங்க. நம்ம கொஞ்ச காலம் அறுத்தாலும் கூட நல்லா சேருது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வளத்துக்கு மேலே வந்த பிறகு, கட்ட கட்டையாக இருக்கும்போது அறுத்தா சேராது. ஒரு குறிப்பிட்ட வளத்துக்கு மேலே வந்த பிறகு சோளம் நல்லா சேருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது. உங்களுக்கு எந்த வித டவுட்டு கேட்டாலும் நீங்கள் நம்மகிட்ட கேட்டுக்கலாம். நீங்கள் ஏதாவது நேப்பியரில் ஏதாவது டவுட்டு, ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம். எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறது முப்பது கிலோ சொல்கிறாங்க, கூட கொடுத்தாலும் தப்பு கிடையாது. சரிங்களா? ஆனால் பசுந்தீவனம் கொடுக்குறது நல்லது. இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மற்ற சோளத்தை காட்டிலும் இது நல்லா இருக்குது. சரிங்களா? இதுக்கு முன்னால் உள்ள வீடியோவில் மாடு எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிற வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணைக்கு என்னெல்லாம் தேவை, கோழி தேவையா ஆடு தேவையாங்கிற இதுக்கு முன்னால் உள்ள வீடியோவில் போட்டிருக்கோம். சரிங்களா? நம்ம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைக்கி ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.